அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய பதிவில் வந்து விற்பனைக்கு இருக்கிற ஒரு குதிரையை தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். புதுசாக குதிரை வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஏற்ற குதிரை இது. என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாச்சுன்னா, இந்த குதிரைக்கு வந்து கடிக்கிற பழக்கமோ இல்லை ஏற்றுற பழக்கமோ இல்லை பக்கத்தில் ஆள் போனாச்சுன்னா தள்ளி விடுற இந்த எந்த பழக்கமும் கிடையாது. மிகவும் சாதுவான குதிரை. யார் வேணாலும் பிடிக்கலாம், அந்தளவுக்கு ரொம்ப சாதுவான குதிரை. குதிரை இப்போ தான் ட்ரைனிங்கில் இருக்குது. ஏன்னா இது ரொம்ப சின்ன வயசு தான், இப்போ தான் 4 பல்லு ஆகிருக்கு குதிரைக்கு. இந்த 4 பல்லு குதிரை வந்து புதுசாக வாங்கி வளர்க்குறவங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஏன் அப்படின்னாச்சுன்னா, நீங்களும் அந்த குதிரையோடு சேர்ந்து குதிரை ரைடிங்கும் கற்றுக்கலாம். அதேமாதிரி இந்த குதிரைக்கு எந்த பேட் ஹேபிட்டும் கிடையாது. உங்களை தள்ளி விடும் அப்படின்ட்டு நீங்கள் பயப்படவே வேண்டாம். குதிரை ரொம்ப சாதுவான குதிரை. குதிரை வந்து கால் குழம்புல இருந்து மொத்த உயரம் வந்து 60 இன்ச் உயரம் இருக்குது. நல்ல உயரமான குதிரை. பார்க்குறதுக்கும் நல்ல உயரமாக நல்ல தோரணையாக இருக்கும். உங்கள் யாருக்காச்சும் குதிரை வாங்கணும் அப்படின்னாச்சுன்னா கமெண்ட்டில் இதோட ப்ரைஸ் கேளுங்க. இதோட ப்ரைஸ் வந்து 75,000 சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து குறைச்சி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க. இல்லை இதோட இன்னும் கம்மியான விலையில் உள்ள குதிரைகள், நாட்டு குதிரைகளோ இல்லை மார்வார் அப்படிங் விலை அதிகமான குதிரை எது தேவைப்பட்டுச்சுனாலும் நீங்கள் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக குதிரை உங்களுக்கு வாங்கி தரப்படும். மேலும் நாட்டுக்கோழி குஞ்சுகள், நாட்டுக்கோழிகள் மற்றும் ஏதேனும் கால்நடைகள் தேவைப்படுவோர் கமெண்டில் பதிவு செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும் அனைத்து கால்நடைகளும் ஏற்பாடு செய்து தரப்படும். நன்றி, வணக்கம்.